அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Thani Oruvan Suresh பேசுகிறேன். இப்போ நம்ம நிற்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கிராமப்புற சாலை. நம்ம ஊரில் ஒவ்வொரு கிராமங்களையும் இணைக்கக்கூடிய கிராமப்புற சாலை இருக்கும். அந்த கிராம சாலைகளை மேம்படுத்துவதற்காக தமிழக அரசு வந்து ஒரு திட்டத்தை வந்து வெளியிட்டு அதை வந்து நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அது என்ன திட்டம், அதை எப்படி செயல்படுத்துகிறாங்க, அதில் முக்கியமான தகவல்கள்லாம் இருக்குது. ஒவ்வொரு கிராம சாலையும் பார்த்தீங்கன்னா இடையிடையில இந்த தண்ணி போக்குறதுக்காக சின்ன சின்ன பாலங்கள்லாம் இருக்கும். அந்த பாலத்துடைய பராமரிப்பு, இதுக்கு வந்து பராமரிப்பு தொகையெல்லாம் இருக்குது போன்ற நிறைய தகவல்கள் இருக்குது. இந்த ஒரு அறிவிப்பு பலகையாக தமிழக அரசே வச்சுருக்கிறாங்க. இது வந்து எத்தனை இடத்துல இந்த மாதிரி அறிவிப்பு பலகை வைக்கிறாங்க அப்படின்னு தெரியலை. எத்தனை பேருக்கு இந்த தகவல் தெரியும் அப்படின்னு தெரியலை. ஆனால் கண்டிப்பாக இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிடணும். இந்த சாலை, அதுக்கப்புறம் இதற்கான பராமரிப்பு, இந்த சாலை எப்படி அமைச்சிருக்கிறாங்க, அதுக்கப்புறம் வந்து இந்த சாலை சம்பந்தமான நிறைய தகவல்களை இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அனைவருக்கும் பயன் தரக்கூடிய ஒரு தகவலாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய தகவல்கள் பார்த்திங்கன்னா இந்த அறிவிப்பு பலகையில் தான் இருக்குது. இது வந்து முதல்வரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம் சொல்லி உருவாக்கியிருக்கிறாங்க. அந்த திட்டத்தின் கீழே தான் இந்த சாலைகளை வந்து மேம்படுத்துகிறாங்க. இதில் நிறைய தகவல்கள் இருக்குது. சாலைகளுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி அறிவிப்பு பலகை அப்படின்ட்டு இல்லை. அரசு செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலைகளுக்கும் இது போன்ற பொதுமக்கள் பார்வைக்கு அறிவிப்பு பலகை கண்டிப்பாக வைக்கணும். அதில் என்னென்ன தகவல்கள் இருக்கணும்னா அது எந்த உருவாக்கப்பட்ட நிதி ஒதுக்கியிருக்கிறாங்க, இப்போ வேலை ஆரம்பித்து எப்போ வேலையை முடிக்கணும், யார் ஒப்பந்ததாரர் போன்ற நிறைய தகவல்கள் அதில் இருக்கு. நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்தோம்னா சாலையின் பெயர், சாலையின் மொத்த நீளம், மதிப்பீட்டு தொகை, 5 வருட பராமரிப்பு தொகை, அதில் வந்து சிறு பாலங்கள் எதுவும் இருக்கா, தடுப்பு சுவர் எதுவும் இருக்கா, அதுக்கப்புறம் வந்து பணி ஆரம்ப நாள், பணி முடிவு நாள், வட்டார வளர்ச்சி அலுவலர் பெயர், அவங்களுடைய கைபேசி, அப்புறம் வந்து இதுக்கு வந்து உதவி பொறியாளர் யார் அப்படின்ட்டு, அதுக்கப்புறம் ஒப்பந்ததாரர் பெயர் அப்படின்னு சொல்லி நிறைய தகவல்கள் வந்து இதில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. எந்த திட்டத்தில் எவ்வளோ மதிப்பீட்டிலலாம் இந்த வேலை நடக்கு அப்படிங்கிறதெல்லாம் இதில் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த தகவல் நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அருமையான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா சாலையின் விவரங்கள், சாலையின் அகலம், வண்டிப்பாதை, தரைமட்டம், சாலையின் மாதிரி, குறுக்குவெட்டு, நிறைய விஷயங்கள் இதில் நீங்கள் பார்க்க முடியுது. இதில் வந்து இந்த பராமரிப்பு நாள், பராமரிப்பு முடிவு நாள் அதெல்லாம் போடலை. அரசு சில நேரங்களில் இந்த மாதிரி சில தகவல்களை வந்து வெளியிட மாட்டாங்க. சில இடங்களை நம்மளால் பார்க்க முடியாது. அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா பராமரிப்பு பணிகள் கால இடைவெளி கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். செடிகள் மற்றும் புதர்களை நீக்குதல் மழைக்கு பின், மழைநீர் மண் அரிப்புகளை சரி செய்தல் மழைக்கு பின், சாலையின் இருபுறமும் மண் சமப்படுத்துதல் தேவைப்படும் போது அப்படின்னு சொல்லி நிறைய தகவல்கள் நம்மளால் பார்க்க முடியுது. சிறு பாலங்களின் கைப்பிடி சுவர் வெள்ளை அடித்தல் ஆண்டுக்கு ஒரு முறை, அதுக்கப்புறம் சிறு பாலங்கள் பராமரித்தல் ஆண்டுக்கு இருமுறை. இந்த மாதிரி தகவல்களும் இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். இப்போ நம்ம பார்க்கும்போது ஒரு ஆச்சரியமாக.
இந்த அறிவிப்பு பலகை மூலமாக நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இதுதான் ஒரு அரசு வெளிப்படை செயல்படுது அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணு முன்னாடியே நிறைய தகவல்கள் நம்மளால் பார்க்க முடியுது. வேலைக்கு மட்டுமே இப்படி அறிவிப்பு பலகைகள் பார்வைக்கு வைக்கும்போது வேலைகளுக்கும் இது மாதிரி வச்சா ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற நம்முடைய கருத்து. அந்த அறிவிப்பு பலகை இந்த மாதிரி கிராம சாலை மேம்பாடு திட்டத்தின் கீழே போடப்பட்டதுன்னா அந்த அறிவிப்பு பலகை கண்டிப்பாக இருக்கணும். அது ஒரு விழிப்புணர்வாக இருக்கும். அனைவரும் தெரிந்து கொள்ளக்கூடிய பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட வேண்டும். அதை நீங்கள் உங்கள் பகுதியில் அப்படி இல்லைன்னா அதை வந்து சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் கவனத்தை கொண்டு போய் அந்த அறிவிப்பு பலகை வைக்க சொல்லு.